அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கினிய சிம்மராசினியர்களே, எப்படி இருக்க போது இந்த ஆகஸ்ட் மாசம்? இது வரைக்கும் எப்படி இருந்துச்சோ அதோட எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது. போன மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்தே கொஞ்சம் நல்லா தான் இருக்கீங்க. உண்மையை சொல்லணும், பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. சிம்மராசிக்காரங்க எனக்கு தெரிஞ்சு நான் சொன்ன மாதிரி ஜூலை மாதமே கொஞ்சம் நல்ல மாதமா தான் இருந்தது. இந்த ஆகஸ்ட் மாதம் இன்னும் நல்ல மாதமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நூறு விழுக்காடு பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்க போயிருது. ஜாலியோ ஜில்கானாவா இருக்க போறீங்க சிம்மராசிக்காரங்க இந்த தடவை. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை என்ன ஒரு பிளஸ் அப்படின்னா, ராசிநாதன் இது வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து கொண்டு அந்த சுகங்களை நிறைய அனுபவிக்க வைப்பாருன்னு சொன்னேன் போன மாசம். நிறைய பேர் ஆமா ஆமான்லாம் சொன்னீங்க. நிறைய சுகங்கள் அனுபவிப்பதற்கான நேரம், நிறைய கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை வருவதற்கான நேரம், இணக்கங்கள் கூடுவதற்கான நேரம், இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஓகே, இந்த தடவை சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதல் பதினைந்து நாள் ஒரு மாதிரியான பலனும் அடுத்த பதினைந்து நாள் ஒரு மாதிரியான பலன்களும் கிடைக்க போகுது. ராசிநாதன் பன்னிரெண்டாம் வீட்டுல முதல் பதினைந்தாம் தேதி இருக்க போகிறாரு. பிளஸ் இந்த பக்கம் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருத்தல் அப்படின்றது நிறைய ஆஹ் கொஞ்சம் குடும்பத்திற்காக செலவு, குடும்பத்திற்கான ஆஹ் செலவு பண்றது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நிறைய வந்து ஆஹ் கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் ஆபீஸ்ல ஃபேஸ் பண்ணிருப்பீங்க.